Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? என்னால் உடல் ரொம்ப பாதிப்பாக இருக்குது, சர்க்கரை நோய் வந்துருச்சு. ஆனால் நான் வாக்கிங்கும் போக முடியாதுங்க, எக்ஸசைஸும் பண்ண முடியாது. ஏன்னா என்னுடைய கால் வந்து நடக்க முடியாத நிலமையில இருக்கிறேன். நான் என்ன பண்ணுறது? ஆனால் சர்க்கரையோட அளவு கட்டுக்குள் கொண்டு வரணும் அப்படின்னீங்கன்னா நான் சொல்கிறேன், இந்த ஒரே ஒரு ஜூஸை டெய்லி அரை கிளாஸ் மட்டும் குடித்தாலே போதும். நீங்கள் காலையில் சாயந்தரம் எப்போவுமே வாக்கிங் போக வேண்டியதில்லை. பத்து நாள் குடிச்சிட்டு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், உங்களோட சர்க்கரை அளவு நார்மல்னு வரும். டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தாலே போதும். அதே போல் இந்த சர்க்கரை டெஸ்ட்டு வந்து நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே இதை குடிக்கலாம். இது அனுபவபூர்வமாக உணர்ந்தது. ஏன்னா இது வந்து காலில் புண்ணு இருந்தது, அவங்க வாக்கிங்கே போக முடியாது, அப்படியே எலும்பு தெரிகிற அளவுக்கு புண்ணு இருந்த அவங்களுக்கே இது வந்து குடித்து சர்க்கரையோட அளவு கட்டுக்குள் வந்தது. முந்நூறு நானூறுன்னு இருந்தால் கூட நார்மல்னு வரும். என்ன அப்படின்னு பார்க்கும்போது நெல்லிக்காய் ஜூஸுங்க. நல்லா நெல்லிக்காய் வந்து மூணு அல்லது நாலு எடுத்து விதையை நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும்.